Kaveri-க்காக மணமகனாக வர நிவின், விஜய்க்கு கிளியரான ரூட், திருட்டு கல்யாணத்துக்கு தயாரான யமுனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Mahanadhi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் யமுனா நிவினை காதலிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் காவேரி தங்கச்சியினுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நிவினுக்கு தொடர்ந்து டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நிவின் யமுனா என்னோட மனசில் இல்லை, அவளை என்னுடைய மனைவியாக என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, இந்த மாதிரி தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. இதை கேட்ட யமுனா நிவினை விடாமல் துரத்தி பிளாக்மெயில் பண்ணிட்டு வராங்க. கடைசியாக நிவின் எந்த பதிலுமே சொல்லாத நிலையில் தற்கொலை முயற்சி பண்ணி எல்லாரையுமே தவிக்க விட்டாங்க. அதுக்கப்புறமா காவேரி இப்படியே போச்சு அப்படின்னா யமுனாவை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டம், யமுனா ஆசைப்பட்ட மாதிரியா நிவினை எப்படியாச்சும் பேசி சமரசம் பண்ணி யமுனாவுக்கு நிவினை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் நிவினை தனியாக கூப்பிட்டு எப்படியாச்சும் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா கெஞ்சி பார்த்தாங்க. ஆனாலும் நிவின் ஒத்துக்காத நிலையில் தொடர்ந்து காவேரி நிவினுக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் ஒருபடி மேலே போயிட்டு நிவின் எப்படியோ நான் சொன்னபடி வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கையில் யமுனாவுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா காவேரி முடிவு பண்ணிட்டாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் எது எப்படியோ நம்மளோட ரேட் கிளியர் அப்படிங்கிற மாதிரியா சந்தோஷப்பட்டுக்கிறாரு. கடைசியில் யமுனாவோட சந்தோஷத்துக்காகவும் காவேரியினுடைய சுயநலத்துக்காகவும் விஜயோட ஆசைக்காகவும் நிவின் பலிகடாவா சிக்க போறாரு. ஸோ அந்த வகையில் காவேரிக்காக நிவின் யமுனாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு தயாராயிட்டாரு. அதனால் மாப்பிள்ளை கோலத்தில் நிவின் காவேரி சொன்னபடியே அந்த கோவிலுக்கு வந்துடுவார். அங்கே யமுனாவுக்கு திருட்டுத்தனமாக காவேரி அண்டு விஜய் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. இது வீட்டுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பிரச்சனை ஆனாலும் கடைசியில் வழக்கம் போலவே இவங்களை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு நிலைமை வந்துட்டு மாறிடும். ஆனால் நிவின் காவேரியை உருகி உருகி காதலிச்சதை தவிர வேற எந்த தப்புமே பண்ணலை. அதுலேயும் நிவின் தான் தன்னுடைய உலகமே அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு இருந்த ராகினியையும் நிவின் ஏற்றுக்காம போயிட்டாரு. இப்படி காவேரிக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செஞ்ச நிவின் அடுத்த கட்டமாக வில்லனாக மாற போகிறாரு. ஸோ அந்த வகையில் காவேரி அண்டு விஜயோட சந்தோஷத்தை கெடுக்கிற விதமாக அடுத்த வில்லன் தயாராக போகிறாரு நிவின் ரூபத்தில். ஸோ எனிவே கண்டிப்பாக நல்லவனாக இருந்த நிவினை கடைசியில் இந்த மாதிரியாக ஒரு வில்லனாக வந்துட்டு காமிக்க போகிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா விஜய் அண்டு காவேரியினுடைய பேரை வந்துட்டு ரசிகர்கள் ரொம்பவே லைக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நிவினை பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஈவன் அவருக்கு நெகட்டிவாக கூட விமர்சனங்கள் வந்திருக்கலாம். பட் இப்போது காவேரி தன்னுடைய தங்கச்சியோட ஆசைக்காகவும் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் இப்போ நிவினை வந்துட்டு யமுனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க வந்துட்டு நிவினை பலிகடாவாக மாற்ற போகிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நிவின் என்ன டெசிஷன் எடுக்க போகிறாரோ அப்படிங்கிறது இந்த சீரியல் பார்க்குற எல்லாருக்குமே பயங்கர ஒரு ட்விஸ்ட்டாக தான் இருக்க போகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.